வணக்கம். பரணி நட்சத்திரம் மேசராசி ஆணுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். பத்து பொருத்தம் எதுவும் இல்லை. ஒன்பது பொருத்தம் எதுவும் இல்லை. எட்டு பொருத்தங்கள். மிருகசீரிசம் ஒன்று ரெண்டாம் பாதம் ரிஷபராசி, மிருகசீரிசம் மூணு நாலாம் பாதம் மிதுன ராசி, திருவாதிரை மிதுன ராசி, உத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்மராசி, சுவாதி துலாம் ராசி, அஸ்வினி மேசராசி. ஏழு பொருத்தங்கள். கார்த்திகை ஒன்றாம் பாதம் மேசராசி, கார்த்திகை ரெண்டு மூணு நாலாம் பாதம் ரிஷபராசி, ரோகிணி ரிஷபராசி, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் மிதுன ராசி, புனர்பூசம் நாலாம் பாதம் கடகராசி, உத்திராடம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசி, உத்திராடம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் மகர ராசி, திருவோணம் மகர ராசி, மகம் சிம்ம ராசி. ஆறு பொருத்தம். மூலம் தனுசு ராசி மட்டும் பத்துக்கு ஆறு பொருத்தம். பரணி நட்சத்திரம் மேசராசி ஆணுக்கு ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் உட்பட பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்த்தோம். இந்த பொருந்தும் நட்சத்திர ஜாதகத்தில் ஏதேனும் தோஷம் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். பரணி நட்சத்திர மேசராசி ஆணுக்கு தவிர்க்கப்பட வேண்டிய ராசிகள் ஆறாவது ராசியான கன்னியும் எட்டாவது ராசியான விருச்சிகமும் தவிர்க்கப்பட வேண்டிய ராசிகள். நன்றி, வணக்கம்.